மக்களா,
எம்மா எம்மா
டேய் செல்வங்களா,
எம்மா
பா.
எம்மா
இந்த ஊர் பசங்க விவரமா இருக்கிறானுவ.
ஆமா,
அப்பா சாமி.
எப்பா மக்களா, டேய் உன் தாய் மாமன் வீடு சென்றா தயிர் சாதம் உண்ணலாண்டா என் செல்வங்க.
அம்மா
வாங்கடா, நல்லா இருப்பீங்க. தாய் மாமன் வீடு சென்றா நீங்கள் தயிர் சாதம் உண்ணலாண்டா என் தாய் மைந்தர்கள். தாய் மாமன் வீடு சென்றா என் மைந்தர்கள். மக்களா,
அம்மா
நான் பிறந்த இடம் போகலான்னு வந்தேன்ப்பா. எனக்கு வழி தெரியல என் கண்ணால.
பசிக்குதும்மா, பசிக்குதும்மா.
எம்மா பசிக்குதே அம்மா.
சத்தமா சொல்லு.
அம்மா
பசிக்குதாடா என் சனங்க தங்கம், என் ராஜா. இவன் நாளைக்கு ஒரு பெரிய ஆளா ஆட்டக்காரனா ஆக மாட்டான். இவனுக்கு அந்த அம்பாள் துணை செய்வா, இவனுக்கு அந்த அம்பாள் துணை செய்வா.
இங்க பாரு, இன்னொரு விஷயம். இந்தா இங்க பாருமா, அஞ்சு பேத்துல இவன் தான் நான் வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொன்னான்.
இவங்களுக்கெல்லாம்
கடைசியில இவன் தான் நிக்கிறான்,
இவங்களுக்கெல்லாம்
இவன் தான்
மத்தவங்களாம் ஓடி.
இது வந்து நாடகம் ஆடுறதில்ல.
நாடகம் ஆடுவான். ஆ
இவங்களுக்கு நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் அந்த அம்பா கொடுப்பாங்க.
ஒரு ஒரு ஆயிரம்
கண்டிப்பாக.
டேய்
ஆ
பேத்துக்கு முன்னாடி நிக்க நிக்கணும், அவங்கள சமாளிக்க வேண்டிய திறமை இருக்கணும்.
ம் இவங்களுக்கு அந்த அமைப்பு இன்னைக்கு வந்திருக்குதுடா. எப்பா மகனே,
அம்மா அம்மா
அம்மா ஆ
போகலாமாடா?
போலாமா?
நம்ம போகுவோம் வாரா மாமன் மானை இப்போ ஏகுவோம் நேரா. நீங்கள் வாங்கலாடா என் செல்வங்களா, என் செல்வங்களா, வரிசையாக என் பிறகு அப்ப வரிசையாக
அம்மா
காத்தகத்திலே எனக்கு வழி தெரியலையே, நான் வழி தெரியாத பாவி ஆயிட்டுண்டா.
அம்மா
நான் பெற்ற என் செல்லுங்களா,
பசிக்குதுமா.
பசிக்குதுமா அம்மா.
சொல்றா தம்பி, சொல்றா பசி.
உங்களுக்கு பசி என்று சொன்ன போது எனக்கு பத்து என் வயிறு என் பாடார்க.
பசி என்ன சொன்ன போது
இந்த உத்தமி நல்ல தங்கை நான் சித்தமும் ஆடலானே என் செல்வங்க. ஆண்டவனே, நான் ஏழு பிள்ளை தாயும்
அம்மா
என் கண்ணே
என்னை பெத்த அம்மா, என் கூட பிறந்த பிறப்பு
அதான் சொல்லு.
இது பேர் வாழைப்பழம் பொரியலாம் நம்மளுக்கு தான்ப்பா.
நான் ஏழு பிள்ளை தாயும்
எடுத்து சாப்பிடுங்க, அப்புறம் சொல்லலாம்.
இந்த இளங்கோடி நல்ல தங்கை நான் என்ன நான் செய்கிறேன்? நான் என்ன நான் செய்கிறேன் மக்களே?
ஐயோ ராமா, ஏய் ஐயோ,
வாணா வாணா வாணா, டேய் டேய்,
அந்த அம்மா ஒரு அம்மா நாடகம் பார்க்கறதுக்கு பூரா பாவம்.
ஏழு பிள்ளை தாய் மகனால் அழைத்து சென்று என் தாய் வீடு செல்வோம் என்றார்.
நேத்து பூரா ஓயலையா இருக்கும்.
எனக்கு தலைவழி தெரியலையே என் செல்வங்க.
நான் நடப்போம் என்றால்
எனக்கு தலைவழி தெரியலையே. எங்க அப்பா மட்டுக்கு போகணும், எனக்கு வழி தெரியலம்மா.
ஐயோ
என்னை கண்டாலே போதும் என்று
உங்க அண்ணா ஐயோ அழுவாதீங்க.
அந்த கண்ணால நல்ல தம்பி அவர் எந்த
அவர் கண்டாலே போதும் என்று எந்த நல்ல நல்ல தம்பி அவர் கதறி அழுவாரே.
அவர் கதறி அழுவாரு. அண்ணா, உன் தங்கச்சி இந்த காட்டுல வந்து தேமாடிட்டுக்கிறேன்னா எனக்கு எந்த வழியும் தெரியலண்ணா.
ஆசை தங்கச்சி.
நான் பொண்ண பிறந்த பாவி, நான் புடி பண்ண பிறந்திருந்த என் போருமல்லே ராயரை விட்டு
ராயருக்கு
நான் பாவி இந்த சீமை கலைக்கிறேன்னா.
அழுவாதம்மா.
எண்பது ரூபா தான் வந்துருக்குது.
எனக்கு அஞ்சு மல்லி ஐந்து மல்லி
உரிச்சோச்சு மாதிரி பசங்க பிறந்தாரு பாரு, அதான் சாமர்த்தியம்.
நீங்கெல்லாம் பூத்த மல்லி.
ஒரே கூட பிறந்திருக்கான பாரு.
நீங்கள யாழையிலே புத்தேதே, நீங்க ஒரு ஆறு கட்டு என் மக்களை நீங்க பூத்திருந்தா இன்னைக்கு ஆறு சலமாவும் நான் பெத்த பிள்ளையெல்லாம் தான் இருக்கா, என் கண்ணால நீங்க பூவாகும்.
என்னமா பண்றது உன் தலை விதி. கம்முனு வா, அழுவாதே இரு.
அம்மா அழுதுகிட்டே இருக்காதம்மா, சோறு போடுமா.
பசிக்குதுமா.
பசிக்கு இருக்கிறானு இவன் உக்காரி வைக்க.
எனக்கு கொச்சி மல்லி கொடக்கு மல்லி அடி என்ன பெம்மா
அதான் அதான்
சொல்லு, பசிக்குதுன்னு சொல்றேன்.
பாண்டியனு இல்லாவே இந்த காசி நாட்டுல எனக்கு பசி இறக்கலம்மா.
ஐயம்மா
என் பாங்கி கோரே உங்க நாட்டுல எனக்கு தீரலம்மா.
இரடி நீ அம்மா உக்காரி இருக்குது ஒரு வழியா வச்சு விட்டுட்ட.
நான் காசிக்கா நெய் வாங்கி என் கருத்துள்ள பொறுமையா
ஆ ஆமா.
பசிக்குதுமா
வேண்டாம காரி இந்த நாட்டில் அமர்த்தின ஐயா.
மா, பசிக்குதுமா, மா வாமா,
என் கண்ணாலே
ஏன் இருடா,
பசிக்குதுமா, மா
அவங்க
பசிக்குது பசி.
வாமா.
பிரிஞ்ச நாளா
இது வெகு புதுமையாக நிந்தையாய் வனத்தில் யாரோ நெடுங்குரலிட்டு ஓசை சத்தமா எழுவதென்ன நான் அதை அறிய வேண்டும்.
ஐயா தள்ளி உட்கார, ஐயா ஐயா தள்ளி உட்காரு, தள்ளி லைனா உட்காருங்க.
அந்த இடமே சென்று அழைத்துனே வருகிறாரே. ஓ மந்திரி பிரதானிகளே,
டேய் டேய்
இந்த வனத்திலே தன்னந்தனிமையாக நெடுங்குரலிட்டு அழுகுரல் ஓசை கேட்கிறது.
வனத்தில் தனிமையாக குரலிட்டு கேட்கிறது.
அது யாராக இருக்கும் என்று சீக்கிரம் ஓடி பார்த்து பாருங்கள் யாருன்னு.
ஆஹா, ஆகட்டும் ஆகட்டும்.
எனக்கு வாக்க வெட்டி இன்னைக்கு நீர் பாய்ச்சி என்ன பெத்த சண்டாளே.
ஜானகி நீட்டு ஜானு பிள்ளைங்களை வச்சுட்டு யாரோ ஒரு பொண்ணு என்ன
மகாராஜா, யாரோ ஒரு குழந்தை ஏழு குழந்தைய வச்சுட்டு ஒரு பொண்ணு தன்னன் தனிமையா குந்துட்டு காட்டுல அழுதுங்க.
என்னது அப்படியா?
ஆமாங்க.
ஐயோ பாவம் பரிதாபம்.
ஆமா ஆமா. ஆ,
நீ யார் அம்மா? ஊரம்மா, அழுகின்ற காரணத்தை கூறம்மா. நீ அழுகின்ற காரணத்தை. ஐயோ இது என்ன கொடுமை! எல்லாம் சின்னது சின்ன சிறுசுகளாக இருக்குது, பச்சை பிள்ளைகளா இருக்குது.
சின்ன சின்ன பிள்ளைகளா இருக்கு. ஆமா.
தனிமையில வந்து இப்படி தலைவிரி கோலமா அழுதுகிட்டு இருக்குது.
ஆ,
என்னம்மா உனக்கு காரணம்? நீ யாரு?
அம்மா பசிக்குதும்மா.
ஐயா என்னை யாரானா என்று கேட்ட ஐயாரே சொல்றேன் கேள. என் அங்க முந்தரிக்கு ஐயா அருமையால் என்ன நான் அருமை நான் என்ன செய்வேன்? ஐயா, என்னை யாருன்னு கேட்குறீங்களா?
யார் நீ?
டேய்,
ஆனால் குரல் மட்டும் எங்கேயோ கேட்ட கேட்டதை போல் தோற்றமளிக்கிறது.
எங்க அண்ணனுக்கு
முகத்தை பார்த்து ஒண்ணும் சரியா தெரியல.
ஆமா
குரல் மட்டும் நான் பழகிய குரல், பார்த்த குரல், கேட்ட குரலாக தோன்றுகிறது
டேய் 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 டேய்,
தோன்றுகிறது.
ஆனா முகத்தை பார்த்தா எனக்கு யாருன்னு சரியான முறையில் அடையாளம் கண்டுபிடிக்க தெரியல.
எங்க அண்ணனுக்கு என் குரலை கேட்டதும் பன்னெண்டு வருஷமா பார்க்காத எங்கேயே கேட்ட குரல் மாதிரி இருக்குதுன்னு.
ஆ
அண்ணா, என் தந்தை பேரோ ராமலிங்கம், என் தாயார் பேரோ இந்திராணி, தாயார் பேரோ இந்திராணி,
தாயார் பேரோ இந்திராணி, தாயார் பேரோ இந்திராணி,
எந்தன் பேரோ நல்ல தங்கை.
என்னது?
எங்க அண்ணன் பார்க்க முடியுமா? என் பிறந்தது பார்க்க முடியுமா? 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 என் தமையன் பேரோ நல்ல தம்பி, தமையன் பேரோ நல்ல தம்பி,
எந்த பேரோ நல்ல தங்கை, என் தமிழர் பேரோ நல்ல தமிழர் பேரோ நல்ல.
என் தமையன் பேரோ நல்ல தம்பி. ஐயா, தென்மதுராபுரி பட்டணத்திலே வாழ்ந்து வரும்படியான ராமலிங்கத்துக்கும் இந்திராணி அம்மைக்கும் பிறந்த என் பெயர் நல்ல தங்கை.
என்ன
பேசாத.
சோ
எங்க அண்ணன் என் பொறப்பு என் சாமி, எங்க அண்ணன் நல்ல தம்பி, என் பேர் நல்ல தங்க. ஐயா,
என்னது? உங்க அப்பா பேரு, உங்க அம்மா பேரு, உன் பேரு, உங்க அண்ணன் பேரு
ராமலிங்கம், இந்திராணி, என் பேர் நல்ல தங்க, எங்க அண்ணன் பேர் நல்ல தம்பி. ஐயா,
தங்கா.
அண்ணா,
அம்மா
ஐயோ அண்ணா,
தங்கா,
சண்டாளா,
நான் இந்த விதி காணவோ வந்த நான் கலகத்தில் என் தங்கையாளே.
இந்த வீதி காணவோ வந்தேன்
என் சிந்தையும் நோகுதே. உன் மைந்தர்களை பார்த்து என் தங்கையாளே, அம்மா தன்னன் தனியாக உன் தனையர்களோடு வர என் தங்கையாளே, உனக்கு தவறுகள் நேர்ந்ததென்ன? நீ தனித்துமே வந்தாயே என் தங்கையாளே. நல்ல தங்கா, உன்னை மனக்கோலத்தோடு அனுப்பி வைத்து இப்படி அலங்கோ
அண்ணா
இப்படி பிள்ளைகள் வட்டிலும் தொட்டிலும் வாய்ப்பிள்ளையும் கைப்பிள்ளையுமாக இந்த கானகத்தில் வந்து ஒப்பாரி வைத்து நீ அழுவதற்கா அப்பா அம்மா உன்னை என் கையில புடிச்சு கொடுத்துட்டு போனாங்க?
அண்ணா, எனக்கு பனிரெண்டு ஓர் வருஷம் எங்க நாட்டுல பாராமழை இல்லாமல் என் அண்ணா அண்ணாலே என் பாலர்களை அழைத்து நான் பாத வழி வந்தேன்.
என்னம்மா உனக்கு கொடுமை நேர்ந்தது?
நான் பாத வழி வந்தேன். எனக்கு ஆணையை கட்டினேன், சேனையை கட்டினேன், என்ன பொண்ணு பொண்ணா வளர்த்தேன். செல்வமா வளர்றவங்களா சீரழின்னு நாட்டில் சொன்னாங்களே, நான் சீரழிஞ்சிட்டேன்னா
எம்மா என்னது? என்ன என்னாச்சு என்னாச்சு உனக்கு? உனக்கு என்னம்மா ஆச்சு அங்க?
எனக்கு மரக்கால் உருண்ட பஞ்சம். என் மன்னவரை என் மன்னவரை தோத்தேன் அண்ணா, என் அண்ணா அண்ணாலே.
மரக்கால் உருண்ட பஞ்சம்.
என் மன்னரை போற்ற பஞ்சம்.
எனக்கு ஆளாக்கு உருண்ட பஞ்சம், என் ஆளான பெரிய பஞ்சம். என் அண்ணா அண்ணா
என்ன?
என்னை பொண்ணு பொண்ணா வளர்த்த, என்னை கட்டி கொடுத்த, எனக்கு போதுமான சீதனம் போதுன்றது யாருமே சொல்றது இல்லை.
ஆமா,
ஆனா டேய் எங்க அண்ணன் கிட்ட
அவன் அறிய முடியும்.
ஆமா
எம்மா பணம் காசு கொடுத்தாலும் பவுன் போட்டாலும் போதுன்னு சொன்னாங்க யாராகிலும் விட்ட.
ஆமா ஐயோ
இல்லை இல்லை இல்லை.
அண்ணா எனக்கு போதுமானது செஞ்சுக்கிறேண்ணா, போதுண்ணா வேணான்னு சொன்னா அப்படி சொல்லி என்னை கட்டி கொடுத்தீங்க.
ஆமா சொன்னீங்க அப்ப.
ஆ
ஆ
பன்னெண்டு வேலி நஞ்சு எழுதி வச்சுங்க, புஞ்சை எழுதி வச்சுங்க,
எழுதி வச்சாங்க தங்கச்சிக்கு.
ஆஹா
மாந்தோப்பு எழுதி வச்சுங்க, பலாத்தோப்பு எழுதி வச்சுங்க, கொய்யா தோப்பு எழுதி வச்சுங்க, எல்லாம் எனக்கு சீதனமா மேலதாளத்தோட அனுப்புனீங்க.
ஆமா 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 ரதத்துல அனுப்பி வச்சாரு பாரு பொண்ணு.
அண்ணா எங்க நாட்டுல இந்த பன்னெண்டு வருஷத்துல ஏழு பிள்ளைய பெத்தேன் நான்.
அதுதான் சாமர்த்தியம்.
எம்மா, பிள்ளைகளையும் பெத்த பன்னெண்டு வருஷமா மழையும் பெய்யாத ஒரு பூ புல்லு பூண்டு கூட முளைக்காம எல்லாம் காஞ்சி
பசிக்குதே.
வே வே போறவங்க சத்தம் போடாத போங்க.
போச்சு. அவங்க எல்லாம் சத்தம் இல்லாதான் போறாங்க.
ஆமா ஆமா
பாருங்க,
குடிப்பதற்கு கூட ஜலம் இல்லாமல் ஆடு மாடு எல்லாம் சாவுது. அப்படிப்பட்ட கொடுமையான பஞ்சம்னு சொல்றிய அம்மா.
அதனால பஞ்சம்மா பஞ்சம்னா
எம்மா, உனக்கு ஒரு ஓலை பஞ்சம் ஆகிவிட்டதா? பஞ்சம் உன் நாட்டுல வந்திருக்கலாம். அம்மா, குருவி கையில ஓலை
நீ கொடு.
நீ கொடுத்தனுப்பி இருந்தா தங்கையாளே.
ஒரு குருவி கையில்
குருவி கையில் ஓலை
நீ கொடுத்து அனுப்பி
கொடுத்து அனுப்பி இருந்தால் என் தங்கையாலே.
அம்மா, கோடான கோடி பொருள் உனக்கு கொண்டுமே வந்திருப்பேன் என் தங்கையாளே. அம்மா, ஒரு காகம் குருவி கையில ஒரு ஓலை சீட்டு அனுப்பியிருந்தால், அண்ணா எனக்கு இப்படிப்பட்ட பஞ்சம் ஏற்பட்டு விட்டது, என் நிலைமை, என் பிள்ளைகளுடைய நிலைமை இப்படி ஆகிவிட்டது, ஒரு வார்த்தை செவி வழி செய்தியாய் எவராவது வழி போக்கின்ற சொல்லி அனுப்பிச்சிருந்தாலும்
இதுக்கு என்ன சொல்லுவ?
அண்ணா உந்தனுக்கு துரோகம் உத்தமி நல்ல தங்கை நான் ஒரு காலம் செய்ய மாட்டேன்.
என்ன துரோகம் பண்ற? போ.
இதுல என்னம்மா துரோகம் இருக்குது?
எங்க அண்ணன் சொல்றாரு, நீ ஒரு ஓலை கொடுத்து அனுப்பியிருந்தா உனக்கு எல்லாம் பண்ணுவேன்னு.
ஆனா பிறந்திருந்தா உனக்கு ஒரு பாகம்.
எங்க அண்ணன் இருக்கிற நிலைமை எனக்கு தெரியுமா இல்லையா? என் பிறந்தவனுக்கு நான் கஷ்டம் கொடுக்கலாமா? அண்ணா உனக்கு பாறை சுமை அது பாவையா நல்ல தங்கை.
அண்ணாவே,
சரி,
உனக்கு சுமையா இருக்கணும்னு நினைக்கல நான்.
எனக்கு என்னம்மா சுமை? நமது மதுராபுரி பட்டணத்தில் என்ன குறைச்சல்?
இல்லைண்ணா, அதாவது
வைகையாறு ஓடி வளம் வளம் கொழித்திருக்கின்றது நமது தென்மதுராபுரி பட்டணம்.
இப்ப பொம்பளைங்க தாய் இல்லாத தோப்பு இல்லாத பிறந்த வீட்டுக்கு வந்தா அண்ணன் பொண்டாட்டி தம்பி பொண்டாட்டி வாங்கம்மா சாப்பிடுங்கம்மா,
ஆ வந்த ஆ அவ்வளோதான் சாக மாட்டேங்கிறாளுல.
நீ எத்தனை இருந்தாலும் நம்ம தாய் தகப்ப இல்லைன்னா
அவங்க அக்கா தங்கச்சி விட்டு தான் கேள்விப்பட்டிருக்காள். எங்க அக்கா
அதில் நம்ம கூட பிறந்து வந்தா ஏம்மா சாப்பிட்டியா, உன் தங்கச்சிக்கு நான் சாப்பாடு போட்டேன், அதை கேட்டுட்டு அவர் கம்மனா போடுவார்.
அதான் சொல்லு. ஆ ஆ
அம்மா
அண்ணா உனக்கு கவலை இருக்கக்கூடாதுன்னு தான்
அவ்வளோ அக்கா தங்கச்சி
ஏம்மா
இது நாள் வரைக்கும்.
தான் கேள்விப்பட்டாங்க தவிர நம்ம
என்ன குறைச்சல்? டேய், மாடு கட்டி போரடித்தால் மாலாது சென்னல் என்று யானை கட்டி போரடிக்கும் அளவிலே மதுராபுரி பட்டணத்திலே விவசாய பயிர் தொழில் செழிப்புற்றிருக்கும்படியான நாடு நமது மதுராபுரி பட்டணம்.
சென்னல் என்று அப்பேற்பட்ட அப்பேற்பட்ட ஆஹா மதுராபுரி.
இங்க எனக்கு கஷ்டம் வந்துரும், எனக்கு வந்துரும், எனக்கு நீ துரோகம், இது என்னம்மா?
ஆஹா
அதுக்கு தான் சரி, அதுக்கு தான் சொன்னாங்க, தாய் வீட்டில் இருக்கிற தனமும் சரி,
ஆ சைலன்ஸ். எப்படி தனமும் சரி
சரிதான்,
தான் வீட்டில் இருக்கிற தவளும் சரி,
தவிடும் சரிதான்.
தவுளு.
நம்ம களை வெட்டி கூட கஞ்சி குடிக்கப்போங்க.
ஆமா.
ஆ
பிறந்த இடத்துக்கு போகக்கூடாது. நமக்கு உள்ளவங்க இல்லைன்னா
ஆ ஆமா.
ஆ
அந்த வாசப்படி போகக்கூடாது.
ஆ
கூடாது.
நம்ம களை வெட்டி கஞ்சி குடித்தா கூட கட்டணம் கூட இருந்து குடிக்கிறோம்.
இந்த பழமொழி நல்ல த நல்ல
கஞ்சி தானே பெருசுன்னு நினைச்சேன்.
ஏம்மா இப்பயும் ஒண்ணும் கெட்டு போகல.
தங்காளுக்கு மட்டும்தான் இந்த பழமொழி.
ஆஹா ஆமா.
சரி, நான் வேட்டையாட வந்திருக்கின்றேன்.
வந்திருக்கிறேன்,
உன் பிள்ளைகள் விளையாடுவதற்கு புள்ளிமான் கொண்டு வருகிறேன்.
வருகிறேன்,
மனிதர்கள் விளையாட மான் குட்டி கொண்டு வருகிறேன்.
ஆமாமா,
வருகிறேன்.
அங்கு அரண்மனையில உன் மதனியாகிய அலங்காரி இருக்கிறாள்.
அரிய புலி விளையாடும்.
இருக்கிறாள்.
சரி
ஆமா,
ஏராளமா மூளைக்கு மூளை மாங்க மாங்கனி தேங்கனி எல்லா சகல விதமான கனி வர்க்கங்களும்
அங்கதான் கட்டி கட்டியா தொங்குத.
ஆ ஆ
எல்லாம் இருக்குது. வா, நீங்க பிள்ளைகளோடு சென்று
அண்ணா, எனக்கு வயித்தாடம் தெரியலையே. என் அண்ணாவே, அண்ணா, அண்ணாவே,
எனக்கு வயசான தெரியலையே அண்ணாவே அண்ணாவே.
வட்டி ஆளு என்ன செய்த? நல்ல தங்க நாடகம் வைக்கணும்னு சொல்லிவிட்டு இப்படியா போவ?
என்ன நீ இனிமேல் இவ்வளவு தூரம் இவ்வளவு தூரம் நடந்து வந்திருக்கிற, இனிமேலு நீ நடந்து போக
எங்க பக்கமெல்லாம் இந்த நாடகம் முடியாது போவாங்க.
அங்க மீன் வாங்க போற கூடிய இதுன்னு ரொம்ப போச்சு.
நடந்து போக வேண்டிய அவசியம் இல்லை.
சரி,
நான் ஏறி வந்த ரதம் இருக்கிறது, ரத சாரதி இருக்கிறார்.
இருக்கிறேன். ஆ
நீங்கள் பிள்ளைகளோடு ரதத்தில் ஆ ரதத்தில் ஏறி சென்று நீங்கள் அங்க எல்லாம் இருக்குதம்மா.
எங்களுக்கு அறிகுறி மட்டும் சொல்லுங்கண்ணா.
நீங்க நடந்து போறேன்னு சொல்றீ, வீடு அறிகுறி தெரியாதா?
வீடு அறிகுறி தெரியாத தேமாடுறாளாம். வா
ஆமாண்ணா, நான் பிறந்த இடத்து இடம் எனக்கு தெரியாத
ஆ நீ தான் செல்வ அக்கா இருந்துட்டே வரல.
வீட்டுக்கு முன்னாடி என்ன இருந்ததுன்னு அது கூடமா மறந்து போச்சு.
மறந்து போச்சுன்னா.
அறி டேய்,
பசிக்குது.
பசிக்குதுன்னா உடனே போன உடனே சாப்பிடலாம்.
அம்மா, இவர் யாரும்மா?
உங்க மாமாடா நான் பெத்த.
ஏய் ஏய் புடிக்கல புடிக்கல புடிக்கல.
டேய் டேய், அரண்மனை முற்றத்திலே யானை கட்டியிருக்கும்.
ஏம்மா வே வே போறவங்க போய் சாத போங்கம்மா.
நம்ம அதுக்கு
நாங்கள் எதுக்கும்மா அப்படி கத்துறோம்? ஊர் ஊராக கத்திக்கிட்டு இருக்கிறோமான்னா ஆறு மாதம் கத்தணும்.
இது வருஷத்துல ஒரு ராத்திரி, ரெண்டு ராத்திரி, மூணு ராத்திரி மட்டும்தான் அந்த நாடகம் ஆடுறது.
யாராவது கேட்குற ஊரில் தான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மூணே ஊர்ல தான் அடிச்சு அதை சொல்லு.
இது முக்கியமான நாடகம்.
நான் சொல்லுங்க.
இது என்ன சொல்றது?
அரண்மனை முற்றத்திலே யானை கட்டியிருக்கும்.
யானை கட்டிருக்கோம்,
மதுராபுரி பட்டணத்திலே பெரிய மாளிகை,
மாளிகை
ஆமாமா,
அருகாமையிலேயே மீனாட்சி சொக்கநாதர் ஆலயம் இருக்குது.
ஆலயம் இருக்கு.
அதேதான்.
இதெல்லாம் அரச வீதின்னே அங்க வந்து எல்லா தகவலும் இருக்குது. நீ
ஆ.
போய் வருகிறேன் அண்ணா.
போயிட்டு பாரும்மா. ஆகட்டும்மா.
அம்மா சோறுமா.
மக்களா.
பசிக்குதுமா.